குமார் சொல்லிட்டு நம்ம கிளர்க் அசோசியேஷன்லேருந்து பிரசிடென்ட்டு.
சந்தோஷம் சந்தோஷம். கேள்விப்பட்டிருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன். நானே வந்து எலெக்ஷனில் ஓட்டு போட்டிருக்கேன்.
உங்களை பார்க்குறது என்னுடைய ஆசீர்வாதம்.
ரொம்ப சந்தோஷம்,
இந்த நாளை வந்து என்னால் மறக்க முடியாது.
ரொம்ப சந்தோஷம்.
இன்னைக்கு வந்து நம்ம வந்து சேஷாத்திரின்னு சொல்லிட்டு நம்மளுடைய சங்கத்துடைய மூத்த உறுப்பினர் அவர். எனக்கு தெரிஞ்சு இவரை நான் 30 வருஷமாக பார்க்குறேன். இப்போ ஒரு 50 வருஷமாக கடந்து நம்மளுடைய பணியில் ஈடுபட்டிருக்காரு. ஒரிஜினலாக இவருக்கு வந்து ட்ரிப்ளிகேணி தான் வீடு. அங்கேருந்து ஷிஃப்ட் ஆகி இப்போ அவருடைய பையன் ஸ்ரீராம்னு சொல்லிட்டு அவர் வீட்டில் இருக்கார், வேளச்சேரி. இப்போ அவர் வீட்டில் வந்து பார்த்துட்டு உறுப்பினர் உரிமை தொகை ரூபாய் 3000 அவர்கிட்ட கொடுத்து சேஷாத்திரி ஐயா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கியிருக்கேன். அவரை பற்றி ஒரு சில வரிகள் இந்த வீடியோ மூலிமா உங்களுக்கு பதிவு பண்ண நான் வந்து ஆசைப்பட்றேன். ஸோ அதனால் சேஷாத்திரி ஐயா அவர்கள் இப்போ பேசுவார். ஐயா, நீங்கள் எந்த வருஷம் நீங்கள் கோர்ட்டுக்கு வந்தீங்க?
நான் வந்து October 25th October 1958.
58ல் வந்தீங்க.
ஆமாம், கடைசி எக்ஸாம் ஹிந்தி எக்ஸாம் எழுதிட்டு பில்டிங் உள்ளே வந்தேன்.
சரிங்க ஐயா, நீங்கள் வந்து 58ல் வரும்போது உங்கள் ஒரு வக்கீல் கிட்ட குமாசா இருப்பீங்க. அந்த வக்கீல் பேர் சொல்ல முடியுமா?
அவர் வக்கீல் பேர் டி கிருஷ்ணமாச்சாரின்னு பேர். அவர் எனக்கு தாத்தா, எனக்கு தாத்தா அவர்.
அவர் உங்களுக்கு தாத்தா,
ஆமாம், தாத்தா தான் அம்மாவுடைய அப்பா.
அம்மாவுடைய அப்பா.
அவர்கிட்ட நான் முதல்ல ட்ரைனிங் வந்தேன். அதுக்கப்புறம் டிஜி ஆராம் ஐயர், அதுக்கப்புறம் ஜஸ்டிஸ் மோகன், அதுக்கப்புறம் ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜி கே நடராஜன் சொக்கலிங்கம், அவர்கிட்டலாம் ஒர்க் பண்ணிட்டேன், வேலை செஞ்சுட்டு.
ஸோ இவங்க கூடலாம் நீங்கள் வேலை செஞ்சுருக்கீங்க. இப்போ நீங்கள் வந்து ஒர்க் பண்ணும்போது நம்மளோட வக்கீல் குமாசாவுடைய ப்ரொபோஷனல் எப்படி சார் இருந்தது
அப்போ வந்து ரொம்ப கஷ்டங்க. சொல்கிறதுக்க வக்கீல் குமார் சார் என்ன எந்த தொழிலும் தெரியலன்னா வக்கீல் குமார் சார் வந்தானாக்கா ஏதாவது ஒரு நாளைக்கு 5 ரூபா இல்லை 10 ரூபா கிடைக்கிறதா அதிசயம்
அந்த காலகட்டத்தில்?
அந்த காலகட்டத்தில்.
இப்போ உங்களுக்கு நீங்கள் குமாசா வேலை செய்யும்போது உங்களுக்கு மாசமான ஏதாவது சம்பளம் கொடுத்தாங்க?
மாதம் மாதம் சம்பளம் உண்டு எனக்கு, சம்பளம் உண்டு.
ஆஃபீஸில் சம்பளம் கொடுத்தாங்க.
350 ரூபா, 350.
சரி, 350. சரிங்க ஐயா, இப்போ நீங்கள் குமாசா வரும்போது உங்களுக்குன்னு ஒரு செட்டு இருப்பாங்கல்ல, வக்கீல் குமாசாங்களா, அவங்க பேர் ஏதாவது சொல்ல முடியுமா?
ஆமாம் ஆமாம். ஆ சொல்லுண்ணே. K Narayanasamy, Krishna Kunjaram, K V Kuppusamy, அவர் பி கண்ணப்பன், அவர் ஏ.கே. சரசைனம். இப்போ அவங்களாம் இருக்காங்களா இல்லைன்னு எனக்கு சந்தேகம்.
ஸோ இது தவிர்த்து வேற ஏதாவது உங்கள் நண்பர்கள் இருக்காங்களா?
இப்போ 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 நண்பர்கள் இருக்காங்க திருடிக்கல. பார்த்தாதின்னு ஒரு ராவ் ஒருத்தர் இருக்கான். அப்புறம் ஜஸ்டிஸ் என்வி பாலசுப்ரமணியம் கிளார்க் ஒருத்தர் இருக்காருங்க ட்ரிப்ளிகேனில்.
ஓகே,
வேறு அப்புறம் இ பத்ரமன் கிளார்க் ஒருத்தர் இருக்கார், பத்ரமன். இவர் பேர் சுந்தரராஜன், எல்லாம் இருக்காங்க.
சரிங்க ஐயா. இப்போ நீங்கள் வக்கீல் குமாசா இருக்கும்போது உங்களுக்கு ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜஸ்லாம் பழக்கம் இருக்கும். அவங்களோட பேர் இப்போ சொல்ல முடியுமா?
இப்போ M Srinivasan, justice M Srinivasan, T Sathyadev, S மோகன், ஜஸ்டிஸ் மோகன், ஜஸ்டிஸ் வெங்கட்சாமி, அப்புறம் justice E Padmanabhan, justice N V Balasubramaniam, justice K Sampath, அப்புறம் ஜஸ்டிஸ் we Ramasubramaniam, நிறைய பேர் சொல்லுவாங்க. கேஎஸ் பழனிசாமி, அவர் சன் வக்கீல், அவர் சன் ஜட்ஜி கேபி சிவசண்முகம், மேலே தெரியும்.
ம். எப்படியும் ஒரு 10 ஹைகோர்ட் ஜட்ஜஸை வந்து கடந்து மேலேயே வந்து கடந்து வந்திருக்கீங்க.
மேலே
சரிங்க ஐயா, இப்போ நம்மளோட அசோசியேஷன் பழைய இடத்துல இருக்கும்போது நீங்கள் ஒரு ப்ரொபோசல் கொடுத்து வாங்க போனீங்களா, அதோட அனுபவத்தை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
எனக்கு போக வச்ச முதல்ல பில்டிங்கில் இடமே கிடையாது. அப்போ வந்து அப்போ சீஃப் ஜஸ்டிஸ் கே வீராசாமி கிட்ட உங்களுக்கெல்லாம் இடம் கொடுக்க முடியாது, நாங்களே வக்கீலே இடத்த காலி பண்ணி எங்கள் இடம் போடல, கோர்ட்டுக்கு இடம் ஒன்று நாங்கள் கேட்டுட்ருக்கோம், அட்வொகேட் அசோசியேஷன் ஷிஃப்ட் பண்ண சொல்லி கேட்டிருக்கேன், உங்களுக்கு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டார். அதாவது கொஞ்சம் ஆளை போட்டோம். அதுக்கப்புறம் ராம்பிரசாத் ராவ் ஜே வந்தார். அப்போ வந்து எங்கள் பிரசிடெண்ட் வந்து கே வீராச்சாரி எங்கள் தாய் சித்தப்பா, அப்பாவோட கூட பிறந்தவர், அவர் பிரசிடெண்ட்டு. அவரும் ராம்பிரசாத் ராவும் ஃபுட்பால் பிளேயர். அவர் அப்போ டவுனில் சாம்பசிவ ஸ்ட்ரீட்டில் இருந்தார். அதனால் அதில் பழக்கம் உண்டு. அவர் வந்து ஹைகோர்ட் பில்டிங்லேயே கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து அப்போ டிஎன்பி செக்ஷன் இருந்தது. அதுக்கு ஏற்றாப்புல இந்த நாலு பக்கம் இருக்கு சோறு இது இருக்குது, பழைய ஸ்டாம்ப் வெண்டர் செக்ஷன் பேக் சைடில் தடுத்து ரூம் கொடுத்தாங்க.
அப்போ அந்த அனுபவத்தில் வந்து பல சிக்கல்லாம் வந்து தான் நமக்கு அந்த இடத்துல
அதுக்கப்புறம் புது பில்டிங்கில் கிரவுண்ட் ஃப்ளோரில் அலாட் பண்ணி கொடுத்தாங்க.
இல்லை, பழைய இடத்த வந்து பல சிக்கலுக்கு அப்புறம் தான் நம்ம முன்னோர்கள்லாம் வந்து அந்த இடத்த வாங்கி நம்ம சங்கத்தை பதிவு பண்ணி சிறப்பாக 100 வருஷம் கடந்து இப்போ வந்திருக்கோம்.
வாங்கினேன். 61 ரிஜிஸ்டர் பண்ணது ஞாபகம் எனக்கு.
61. சரி.
61 நம்ம சப்ஜெக்ட் மெமரி. ஏற்கனவே லா அசோசியேஷன், லா கிளார்க் அசோசியேஷன் இருந்தது முதல்ல.
ம். ஆமாம்.
அது நான் சொல்கிறது வந்து நான் இந்த தொழிலுக்கு வரத்துக்கு முன்னாடியே லா கிளார்க் அசோசியேஷன் இருந்தது.
ம்.
ரமணி, சீனிவாசன், ஆர் சீனிவாசன் யாராவது இருந்தாங்க.
அப்போ
அப்போ அப்பா பக்கத்தில் இருந்தாங்க அவங்க.
ரொம்ப சந்தோஷம்.
நான் ரீச் அவங்களாம் இருந்தாங்க.
அப்போ நீங்கள் வக்கீல் குமார் சார் வரும்போது உங்களுடைய வீடு வந்து ட்ரிப்ளிகேனில் தான் இருந்தது.
ஆமாம்,
ட்ரிப்ளிகேனில் இருந்தது. அங்கே தான் நீங்கள் வந்துன்னு இருந்தீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி, இப்போ உங்ககிட்ட ஒரு சின்ன கேள்வி. இப்போ இருக்க அப்போ வேலை செஞ்ச வக்கீல் குமார் சார் தொழிலுக்கும் இப்போ இருக்கிற வக்கீல் குமார் சார் தொழிலுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குன்னு ஒரு 2 லைன்ல சொல்லுங்களேன்.
இப்போ இருக்கிற குமாஸ்தர்கள்லாம் சொல்லணும்னு சொன்னாக்க தப்பான்னு சொல்லக்கூடாது. More than the lawyer, more than the lawyer, lawyer வக்கீலுக்கு மேலே ஆள். இப்போ எல்லா விஷயம் தெரிஞ்சது. கேஸ் எப்படி நுணுக்கம் இருக்குது, எப்படி சொல்லணும் அது எப்படி கோர்ட்டு சமாச்சாரமோ ஜூரிஸ்டிக்ஷன் பாயிண்ட் ரைஸ் பண்ணுறதோ எல்லா பாயிண்ட்லையும் கரை கண்டவங்களாக இருக்காங்க. அந்த காலத்தே ஜாம்பவான்னு சொல்லுவாங்க வக்கீல் மாத்தால. இப்போ அதுக்கு மேலே இருக்காங்க எல்லாரும்.
ஸோ இன்னைக்கு வந்து நம்ம வந்து நம்முடைய சங்கத்துடைய உறுப்பினர், மூத்த உறுப்பினர் சேஷாத்ரி ஐயா அவர்களை அவருடைய இல்லத்தில் வந்து பார்த்துருக்கோம். இவர் கடந்து ஒரு 50 வருஷமாக கடந்து வக்கீல் குமார் சார் பணியாற்றி இருக்காரு. இன்னமும் இவருக்கு பர்சனாக வந்து கிளைண்ட்ஸ்லாம் வந்து பார்த்துட்டு கேஸ்லாம் ரெடி பண்ணி சேஷாத்ரி ஐயா அவர்கள் இன்னும் கோர்ட்டில் ஃபைல் பண்ணி தான் இருக்காரு. ஸோ இந்த மகிழ்வான பதிவு உங்கள் அனைவரின் பார்வைக்கு நன்றி. கிருஷ்ணகுமார்.